எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் உருத்திர பசுபதி நாயனார். உருத்திர பசுபதி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். பொன்னி நதியால் வளம் சிறந்து விளங்கிய சோழ நாட்டில் தலை சிறந்து விளங்கும் ஓரூர் திருத்தலையூர். இந்த திருத்தலையூரில் அந்தணர் குலத்தில் பசுபதியார் என்னும் பெரியவர் அவதரித்தார். இவர் சிவபெருமானது திருவடிகளில் நிறைந்த அன்பினையே பெரும் செல்வமெனக் கொண்டிருந்தார். இந்த அன்பு செல்வத்தால் ஸ்ரீ ருத்ர மந்திரத்தை காதலித்து ஓதி வந்தார். இவர் தொடர்ந்து சில நாட்கள் தாமரை தடாகத்தில் கழுத்தளவு தண்ணீரில் இரவு பகலாக நின்று கொண்டு இரு கரங்களையும் தலைமேல் குவித்தவாறு சிவபெருமானை மறவாத சிந்தையாய் அருமறை பயனாகிய திருருத்திரத்தை வழுவாது ஓதும் நியதி உடையவராய் வாழ்ந்து வந்தார். ருத்ரமூர்த்தியான சிவபெருமானுக்கு உரிய திருமந்திரம் ருத்ரமாகும் என்பதால் அது சிவபெருமானுக்கு கண்களாகவும் பஞ்சாட்சரம் சிவபெருமானுடைய கண்மணிகளாகவும் விளங்கப் பெற்றன. எம்பெருமானுடைய பெருமையைச் சொல்லும் இந்த மந்திரமே வேதத்தின் மெய்ப்பொருளாகும். அருமறை பயனாகிய உருத்திரம் என்று சேக்கிழார் பெருமானால் பாராட்டப் பெற்றுள்ள இத்திருமந்திரத்தையே தமது மூச்சாகவும் பேச்சாகவும் கொண்டு வாழ்ந்து வந்தார் பசுபதியார். இவர் தன் மன மொழி மெய்களால் சிவத்தொண்டு புரிந்து வந்த நிலையில் தினந்தோறும் தாமரை பொய்கையில் நீராடி கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு தலைக்கு மேல் தன் கரங்களை குவித்து உருத்திர மந்திரத்தை ஓதுவார். இரவென்றும் பகலென்றும் பாராமல் எந்த நேரமும் ருத்திர பாராயணம் செய்வதிலேயே தம் பொழுதெல்லாம் கழித்ததால் இவருக்கு உருத்திர பசுபதியார் என்ற திருநாமம் ஏற்பட்டது. உருத்திர பசுபதியின் பக்தியை இந்த உலகத்தாருக்கு விளக்கம் காண்பதற்காக சிவபெருமான் திருவுளம் பூண்டு அவருக்கு பேரருள் புரிந்தார். இவருடைய அருந்தவ பெருமையையும் வேத மந்திர நியதியின் மிகுதியையும் விரும்பிய இறைவன் உருத்திர பசுபதி நாயனாருக்கு தீதில்லா சிவலோக வாழ்வினை தந்து அருளினார். புரட்டாசி மாதம் அசுவதி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் உருத்திர பசுபதி நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.